இலங்கையின் கல்வி மற்றும் சுகாதாரத்துறை சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். மிலாகிரிய புனித போல் மகளிர் பாடசாலை இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
மிலாகிரிய புனித பால் மகளிர் பாடசாலையின் வருடாந்த பரிசளிப்பு விழாவில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கலந்து கொண்டார். இங்கு மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் ஆசிரியர்களின் சேவைகளை பாராட்டி அவர்களுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டன.
ගෙවී ගිය දශක අටක නවයේ කාලය තුල නිදහස් අධ්‍යාපනයේ ප්‍රතිඵල ඉතා ඉහළින්
எமது சிறார்கள் மற்றும் புதிய தலைமுறையினர் இலவச கல்வியின் நன்மைகளை எட்டு ஒன்பது தசாப்தங்களாக மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கின்றனர். ஏனைய நாடுகளுக்கு நாங்கள் செல்லும் போது அங்குள்ள தலைவர்களுடன் விவாதிக்கும் போதும் எமது நாட்டின் இரு விடயதானங்கள் தொடர்பில் அவர்கள் எமக்கு தெரிவிக்கின்றனர். இலவச கல்வி மற்றும் மருத்துவ வசதியை சிறந்த கொடை என குறிப்பிடுகின்றனர். இரண்டு துறையிலும் சிறந்த பெறுபேறுகள் தெளிவாவதுடன் சிறந்த தரமும் பேணப்படுகின்றது. இதுவே எமது நாடு சர்வதேசத்தில் ஏனைய நாடுகளின் மத்தியில் பிரதிநிதித்துவம் பெறுவதற்கான முக்கிய விடயம். மாணவர்கள் பரீட்சைகளை எதிர்கொள்ளவும் மாணவர்களின் வாழ்க்கை மற்றும் இந்த நாட்டின் இளைஞர்கள் தொடர்பில் நாம் சவால்களை எதிர்நோக்குகின்றோம். எமது நாட்டில் மாத்திரமல்ல, சர்வதேசம் முழுவதிலும், எமது நாட்டில் மாத்திரமல்ல, சர்வதேச ரீதியிலும் பெண்கள் அரசாளும் நேரம் இது. ஏஞ்சலா மெர்க்கல் தலைமை தாங்கும் ஜெர்மனியில் தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதாரம் சிறந்த வளர்ச்சியை எதிர்நோக்கியுள்ளது. தந்தையர்கள் தமது மகள்மாரை உலகை வழிநடத்துபவர்களாக நோக்க வேண்டும். ஏனெனில் பெண்களே தாய்மார்.
අපි අභියෝගයකට මුහුණ දීලා තිබෙනවා. මේ කාලේ අපේ රටේ කාන්තා පාර්ශවය විතරක් නෙවෙයි.